யார் என்ன வேணாலும் சொன்னாலும் நம்ம சவுத்தை பொறுத்த மட்டுக்கும் குறிப்பாக தமிழ்நாடு வந்து ரொம்ப அட்வான்ஸாக போனதுக்கு காரணம் வந்து அவங்களுடைய இந்த திராவிட கலாச்சாரங்கிறது வந்து ஏன் அப்படின்னா தூய தமிழ்னால தான். இப்போ ஆழ்வார்கள் பாட்டல் 4000 பாடலும் திருவாசகமும் சரி தேவாரமும் சரி அனைத்துமே தமிழில். நூலகம் வந்து இப்படி ஒரு நூலகம் வந்து மதுரையில் கட்டுறேன்னா அந்த ஒரு சிந்தனை வந்து முதல்வருக்கு வந்திருக்கு, அது நூற்றாண்டு விழாவில் வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து மதுரைக்கு கிடைச்ச பெருமை. கலைஞருக்கு ஒரு நினைவாக இருந்தாலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இப்படியெல்லாம் படிக்கிறதுக்குரிய ஆர்வங்கள் அது வந்து ரொம்ப முக்கியம். அதனால் அவருடைய திட்டங்கள், அதே மாதிரி விவசாயிகளோட பயிர் காப்பு திட்டம், அது மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாங்கிறது ஒரு இன்னைக்கு தேதிக்கு வந்து ஒரு காசு. அதே மாதிரி கட்டணமில்லா பேருந்து, ஒரு சித்தாள் வந்து வேலைக்கு போகிறாங்கன்னா காசே இல்லாமல் போயிட்டு வந்துட்டு அன்னன்னைக்கு கூலி வாங்கிட்டு பொம்மையாக வச்சு அதே மாதிரியே வச்சுருக்கேன், பொம்மையாக வச்சுட்டு.
இப்போ அதெல்லாம் அந்த பொம்மையை வச்சிருக்கிறீங்களா? ஓ! அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து.
ஆமாம் ஆமாம் போயிட்டு வந்து அது வெளிநாட்டோட முதலீடு. ஏன்னா நமக்கு வந்து அந்நிய முதலீடு, நம்ம அங்கே போய் வேலை பார்க்குற காட்டிலும் இப்போ நம்ம மெட்ராஸை சுற்றி இத்தனை கம்பெனி இருக்குது, காஞ்சிபுரத்தை சுற்றி இத்தனை கம்பெனி வருதுன்னா அதுக்கு ஒரு முயற்சி எடுக்கணும்ல. அந்த முயற்சி எடுக்கிறவங்கள நம்ம பாராட்டணும்.